இது வந்து Herbal bath powder. வீட்டிலேயே பண்ணுறதுனால ரொம்ப சேஃபாக எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இது வந்து பாசிப்பயிறு, அது வந்து 1 கப் எடுத்துக்கலாம். காய வச்ச ஆவாரம் பூ, கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸு. நம்ம வீட்டில் ஆரஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுவோம், அதோட ஸ்கின்னு நான் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து வெட்டி வேர், இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது வந்து ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் இது நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இது வந்து ஜாதிக்காய் நட்மெக் பவுடர், இது 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து வெட்டி வேர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம வந்து அதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். வெட்டி வேரை வந்து இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாம் நம்ம மிக்சியில் போட போகிறோம். மிக்சி வந்து நம்ம மிளகாலாம் நம்ம அடிக்கடி அரைச்சிருப்போம். ஸோ மிக்சி வந்து நல்லா பிளேடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி மிக்சி ரொம்ப க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேக் ஷூர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நான் ஜாரில் போடுறேன். எல்லாம் மொத்தமாக சேர்த்து அரைச்சிடலாம், தனித்தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் அதை வந்து மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்டேன். நல்லா பவுடராக ஆகிடுச்சி. இப்போ அதுக்கு வந்து நம்ம பாத் பவுடராக யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஷியல் ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த பவுடர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ Herbal bath powder ready ஆயிடுச்சு. இது வந்து யூஸ் பண்ணுற முன்னாடி நீங்கள் ஒரு சின்ன பேட்ச் மாதிரி போட்டு பார்த்துட்டு அலர்ஜி எதுவும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.